அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதல் பிரிவு பாகம் மூன்று. கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை எதனால் பெறக்கூடும் என்று அறிய வேண்டில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் கடவுள் அருளை பெறக்கூடும் அல்லது வேறெந்த வழியாலும் சிறிதும் பெறக்கூடாது என்று உறுதியாக அறிதல் வேண்டும். இதன் மூலம் ஐயா என்ன சொல்ல வராங்கன்னா, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் மூலம் மட்டும்தான் நாம் கடவுள் அருளை பெறவே முடியும் என்பதை தான் இங்கே உறுதியாக அறிதல் வேண்டும் என்று சொல்கிறாங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா ஒரு விஷயத்தை குறிப்பிடுவது அல்ல. இப்போ நாம் வந்து கடவுள் அருளை பெறணும் அப்படின்னு தவம் பண்ணுவதோ, மற்ற விஷயங்களில் ஈடுபடுவதோ, உடலை வருத்துவதோ, உண்ணாமல் இருப்பதோ, நீங்கள் இப்படி எதை செய்தாலும் சிறிதும் பெறக்கூடாது, பெற முடியாது என்பதை தான் ஐயா அங்கே வலியுறுத்துகிறாங்க. தவமும் ஒரு வழி, ஆனால் அதுவே முழுமை கிடையாது. ஐயா சொல்லுகிற ஜீவகாருண்யம் ஒழுக்கம் என்பது உயிர்கொலை கொல்லாமை, எல்லா உயிரையும் தன்னுயிர் போல் பார்ப்பது, அருளாக பார்ப்பது, கடவுளாக பார்ப்பது, பசியாற்றுவது, இது போன்ற நற்செயல்களை தான் ஜீவகாருண்யம் ஒழுக்கம் என்று ஐயா குறிப்பிடுறாங்க. அதன்படி நாம் வாழ்வோமானால் வெற்றி நிச்சயம். நன்றிகள்.